தெற்கிழக்கு அங்கிளி வேணும்மா, தெற்கிழக்கு
அங்கிலி வேணுமா
நாட்டில் மான் வேணும்மா, மான் வேணும்மா, மயில் வேணும்மா,
தங்கமே, தெற்கிற்கு அங்கிலி வேணுமா, தெற்கிற்கு அங்கிலி தென்னாட்டு மான் வேணுமா, மான் வேணுமா, மயில் வேணுமா.
அங்கிளி வேணும்மா. அம்மா தங்கையாரே உனக்கு கொண்டு வந்து தரம்மா.
சொல்லும் அம்மா தங்கி யாரே உன்ற சோதிமானி அவாய் திறந்தியாம்.
தெற்கிழக்கு கிளி வேணுமா, தென்னாட்டு மான் வெயில் வேணுமா? சொல்லுமா, சீக்கிரமா கொண்டு வருகிறோம்.
அப்புறம் இது வேதம் கேட்குறீங்க அண்ணா.
ஓ
தெற்கே இருக்கிற கிளியின் தென்னாட்டில் உள்ள மான்மயிலை கொண்டு வந்து கொடுத்தார்.
சரி.
நான் வச்சுக்கிட்டு விளையாண்டா அண்ணா வந்து கொத்தி கொத்தி வைக்கணுங்க அண்ணா.
ஓ
அந்த இளையரசு வாருங்கள் அண்ணா.
அடடா
தெற்கிருக்கு கிளிகேரெல்லாம் பெரிய அண்ணாவே.
பெரிய
யோ தெலுங்கு காவி பாடலண்ணா சின்னண்ணாவே.
கிளியெல்லாம் பெரியண்ணாவை
பெரியண்ணாவே
நான் தெலுங்கு காவி வாடாதண்ணா சின்னண்ணாவை.
என் புறவி அண்ணா.
தங்கமே
அந்த நாட்டு கிளிவே என்ன பெரிய அண்ணாவே எனக்கு அப்பகால தள்ளி வீடு என்னன்னா.
அந்த நாட்டு கிளிகளெல்லாம் பெரியண்ணாவை அண்ணா, அப்பாலே தள்ளி வீடு சின்னண்ணாவை. தங்கமே,
இந்த நாட்டு கிளிகள் எனக்கு வேண்டாம் அண்ணா.
அம்மா கோயக்கிளி கொண்டு வந்தால் வேண்டாம்ங்கிறாய், அரச மரம் மசக்கிளி கொண்டு வந்தால் வேண்டாம்னு சொல்லுகிறாய். இல்லை, நாலு நாட்டு கிளிகள் கொண்டு வந்தாலும் நாலு நாட்டு கிளியரசு வேண்டாமான்னு சொல்லுகிறாய்.
நான் போய்
வெள்ளியிலையும் நம்ம இடத்துல வெள்ளியிலையும் தங்கத்திலையும் செய்துதானே தங்கப்பதுமையை செய்து கொடுத்தோன்னா அதுவும் வேண்டாம்ங்கிற. அப்படின்னு உனக்கு எசந்த கிளி எங்கதான் இருக்குது?
அம்மா தங்காயே, நாலு
அதே அண்ணா
பேசாதுமே.
பூரோ மலைகாலிலே தங்கோ, நாலு பூரோ
ஓ மலையாளிலையும்
நமக்கு ஏட்டோம் அகிலிகாலிலே
அம்மா நாலு பூரோ மலையாளிலே தங்கோ, நாலு பூரோ
மலைகாலிலே தங்கோம்.
அங்க நமக்கு கிளிகால் இல்லையா
ஐயா வந்திருக்கு ஏற்ற கிளி வந்திருக்கு,
ஏ
வருவது ஏன் சொல்லும் அம்மா
அம்மா பத்தினிக்கு ஏத்தோகிளி தங்கோ, பத்தினிக்கு
ஏற்ற கிளி தங்கம்.
பருவதியே சொல்லு தங்கோ.
உத்தமிக்கு ஏற்ற கிளி தங்கோ உத்தமிக்கு உடன்பிறப்பே சொல்லுவோம் அம்மா.
முத்தம்மைக்கு தங்கோ முத்தம்மைக்கு
ஏற்ற கிளி தங்கோ
உடன் பிறப்பே சொல்லும் அம்மோ.
அம்மா தங்காயி, நாலு புறம் மலைகளிலே நமக்கு ஏற்ற கிளி இல்லைங்கிற பத்தினிக்கு ஏற்ற கிளி வருவதையே சொல்லும் அம்மா.
அண்ணா
உத்தமிக்கு ஏற்ற கிளி உடனடியாக சொல்வது மெய்யானால் ஏறிய பொழுது இறங்குறதுக்குள்ளாக ஒரு நாள் ஒரு பொழுதுக்குள்ள தங்காயி உனக்கு தேவையான கிளியை கொண்டு வந்து கொடுக்கிற கவலை இல்லாம சொல்லம்மா.
கண்டிப்பா நடக்காதுங்கண்ணா. நான் அந்த சாதி கூடயே போய் விளையாடுறேன். எம்பருவி அண்ணா,
தங்கமே,
இப்படி நான்கு நாட்டில் உள்ள கிளிகளை கொண்டு வந்து கொடுக்கிறேன்னு எங்க சொல்றீங்க?
ஆ
பொன்னும் பொருளை எல்லாம் வைத்து அதில் இருக்கிற கிளியை கொண்டாந்து கொடுக்கிறோங்கிறீங்க.
ஆ
அண்ணா, இந்த கிளியெல்லாம் எங்கிட்ட பேசணுங்களா?
சொல்லு தங்கமே.
அண்ணா என்ன சொல்லிக்கிட்டீங்க?
ஆ இல்ல, எதை கேட்டாலும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுற, அப்புறம் கூ கூன்னு அழுதுகிட்டே இருக்கிற.
அதனால மூணு நாள் ஆறு பொழுது ஆகிறதுக்குள்ளார, மூணு நாள் ஆறு பொழுது ஆகிறதுக்குள்ளார மேலமான கீழே பூமி, பூமிக்கு மேலே வானத்துக்கு கீழே வானம் பிறந்த வையக நாட்டிலே எங்க இருந்தாலும் சரி சொல், உடனே கொண்டு வருகிறேன் என்று சொல்றீங்க.
சரி, ஆமா.
கொண்டாந்துருவீங்களா
ஏன் தங்காயி
ஏன் கொண்டு வர முடியாது?
அண்ணா?
எங்களால கொண்டு வர முடியாதா?
எனக்கு இசைஞ்ச கிளி.
அப்படி ஒரு கிளி இருக்குதா?
ஆமாங்கண்ணோ அண்ணா, எனக்கு இசைஞ்ச கிளி என்னோடு இருந்து கூட இருந்து விளையாடும், கோபகனி சாப்பிடும், பக்கம் இருந்து கவி பாடு, நான் கொடுக்கிற பாலும் பழமெல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் சாப்பிடும்.
ஓ, எங்க இருக்குதம்மா அது? சரி.
ம்
ஓஹோ.
அப்படிப்பட்ட தன்னானம் என்று தகுந்த கவி பாடும், தில்லேலம் என்று தெலுங்கு கவி பாடக்கூடிய கிளி இருக்குதுங்கண்ணா.
தங்கமே, அப்படியானால் உனக்கு தகுந்த கிளி இருக்குதுனால் எங்க இருக்குது அதையவாது சொல்லு.
ஆமாங்க. அப்படியா சொன்னா கொண்டாந்துருவீங்க?
சொன்னா இந்த மாநகரம் இருந்த வையா நாட்டில் எங்க இருந்தாலும் அண்ணா மாதிரி என் தங்கைக்காக கொண்டு வந்து கொடுக்க முடியும்.
கொண்டாந்துருவீங்களா?
கொடு.
ஆகட்டுங்களா அண்ணா, சொல்லட்டுங்களா அண்ணா?
ஆ
தங்கமே,
நாகமலை தோகமலை அண்ணா தோகமலை நாளட்டமே சூழ்ந்த மலை
நாமலே தோகமாலே அண்ணா தோகமாலே நாடகட்டோ சூழ்ந்த மலை
கண்ணே நல்ல கருத்த மலை அண்ணா கருத்த மலை அது கைலகாசோ போன்ற மலை.
கண்ணோங்காருத்த மாலை தகரத்தோ மாலை கைலாசோகம் போன்ற மாலை
அண்ணா, நாகமலை தோகமலை நாளட்டமும் சூழ்ந்த மலை, கண்ணங்கருத்த மலை, கைலாசம் போன்ற மலை, அந்த வீரா வீரமலை காட்டல தானே அண்ணா.
சூழ்ந்த மலை, போன்ற மலை, சரி தங்கமே, ஓய்
அண்ணா கிளியரசு வேணுங்க. எல்லாம் நல்ல பிரிவிலதான், எல்லாம் நல்ல பிரிவிலதான், எது நாட்டஞ்சீமையிலே, எல்லாம் நல்ல பிரிவிலதான், எது நாட்டஞ்சீமையிலே, கட்சி பிரிவினிலே அண்ணாவே, அது கணக்கடி சீமையிலே அண்ணா, அண்ணா, கணக்கடி சீமையிலே அண்ணாவே.
எல்லாம் நல்ல பிரிவிலேயே எதிராளி சீமை அது, எல்லாம் நல்ல பிரிவுங்கண்ணா எதிராளி சீமை அது, கட்ட பிரிவுங்கண்ணா அண்ணாவே, அது கணக்காளி சீமை அண்ணா அண்ணாவே, அண்ணா கணக்காளி சீமை அது அண்ணாவே.
கை சோட்டு ஆளாமாரோ, கை சோட்டு ஆளாமாரோ, கமுகுவதி நாயிரம்மா, கை சோட்டு ஆளாமாரோ, கமுகுவதி நாயிரம்மா, விருஞ்சோட்டு ஆளாமாரோ அண்ணல்லாதே, விழுதுவதி நாயிரம்மா அண்ணல்லா, அண்ணல்லா, விழுதுவதி நாயிரம்மா அண்ணல்லா.
கை தோட்டு ஆலமரம், கை தோட்டு ஆலமரம் கமுவதி நாயிரம்மா, விரல் தொட்டு ஆலமரம் அண்ணம்மா, அது விழுதுவதி நாயிரமே அண்ணம்மா, அண்ணா விழுதுவதி நாயிரங்கோல் அண்ணம்மா.
அண்ணா, அந்த எல்லையில தானே கை சோட்டு ஆலாமரம் கமுகு பதினாயிரம், விரல் சோட்டு ஆலாமரம் விழுது பதினாயிரம். அப்பேற்பட்ட ஆலமரத்தில் ஆயிரக்கணக்கான கிளிகள் வாசம் செய்கிறது. அதுக்குள்ளே இந்த கிளியரசு இரண்டும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுங்கண்ணா. அது அரசு விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறதுங்கண்ணா. அந்த லோகத்து கிளிங்கன்னா அந்த கிளியை நீங்க கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா எனக்கு செஞ்ச கவி பாடுமுங்கண்ணா.
அம்மா தங்காயி, நாகமலை தோகமலை நானட்டம் சூழ்ந்தமலை வத்தி பிறந்தமலை வாழந்தார் வீரவளக்காடு.
அண்ணா,
அந்த வீரவளக்காடு விருமுடியான் தோங்கிறதானே. கை சோட்டு ஆலமரம் கபகு பதினாயிரம், விரல் சோட்டு ஆலமரம் விழுது பதினாயிரம். அந்த ஆறா விருட்சகத்திலே ஆயிரம் கிளிகளோடு ஆயிரத்தி இரண்டு கிளியாக ஆண்கிளி பெண்கிளி அரசு வட்டம் ஆண்டு முதல் சொல்றேன்.
உண்மைதான் தங்கமே.
அது மட்டுமல்ல தங்காயி, கச்ச பிரிவு கணத்தாளி செய்வீங்கிற, எல்லா பிரிவு எதிராளி செய்வீங்கிற, பங்கு பிரிவு வகையாளி செய்வீங்கிற. அப்படி இருக்க தங்காயி, யாருடைய எல்லை அது, யாருடைய பங்கு பிரிவு அது, அந்த கிளி யாருடைய பாதுகாப்புல இருக்குது? ஏன் தங்காயி அதையெல்லாம் சொன்னா பரவாயில்லையே.
உண்மைதானுங்கள் அண்ணா. தன்னந்தனியா இருக்கிறதா கேப்பார் இல்லாம புறம்போக்குல இருக்கிற மாதிரி அது அதுவும் இப்பெல்லாம் கேட்கறாங்க.
ஆமா கொண்டு வரலாம்.
அது மாதிரி இல்ல யாராவது ஆதரவு பெற்று தானே வச்சு வளர்த்தி கொண்டு இருக்கிறாங்களா என்பது தெரிஞ்சாகணும் இல்லைங்களா அண்ணா?
சரி, ஆமா உண்மைதான். ஆம் தங்காய்.
அந்த ஒப்பாரி கொட்டி ஒரு களத்திலே உண்டாலும் தப்பாமல் தலையருக்கும் தலையநல்லூர் சீமையிலே ஆயிரம் பேர் மேநாட்டு அரசர்கள் காளி மன்னனோடு சேர்ந்து ஆயிரம் மேநாட்டு அரசர்கள் உடன் பிறந்த வீரதங்கா பத்தினி என்று ஒரு பெண் இருக்கின்றார்.
சரி, என்ன
அந்த வீரதங்கா பத்தினி ஆயிரம் கிளிகள் எல்லையிலே தான் ஆலமரத்திலே வச்சு வளர்த்தி கொண்டிருக்கிறார். அத்தோடு இந்த இரண்டு கிளியரசியும் தானே வீரதங்கால் வச்சு வளர்த்திட்டு இருக்கிறார்கள்ண்ணா. அதை கொண்டுட்டு வந்து கொடுத்தீங்கன்னா எங்க கூட முத்தமெல்லாம் கொடுக்குமங்களா இருக்கு.
இல்ல சேர பிறந்த சரியா வளர்ந்து கூட பிறந்து கொட்ட கொக்கப்பால் உன்னது அங்க என்பதனாலே எது கேட்டாலும் வேணுங்கிறது தாய் தந்தை சொல்வது போல எது கேட்டாலும் வேணுங்கிறது வெடியால போதுங்கிற போல கொண்டு வந்து கொடுன்னு சொன்னாங்க.
வழக்கிட்டோம்.
அது வேற கொடுத்து பழக்கணும். ஆனா நம்ம நாடெல்லாம் ஆகாது, அந்நிய நாட்டிலே அந்நிய நாட்டில் இருக்கிற கிளி அரசு வேணும்னு கேட்கிற நீ.
ஆனால் தங்காயி ஒப்பாரி ஒட்டி ஒரு களத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையருக்கும் தலையர் ஒரு சீமை ஆளக்கூடிய மேநாட்டு வேடு அரசர்கள் சொன்னா ஆயிரம் பேர் இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஆமாங்கண்ணா.
அவங்க ஆயிரம் பேர் உடன் பிறந்த ஒரே ஒரு வீரதங்காபத்திரி, ஒரே பொட்டப்புள்ளை.
ஆமாங்க ஆமாங்க
அந்த பொட்டப்புள்ள வச்சு ஆயிரம் கிளிகளோடு ஆயிரத்தி இரண்டு கிளியாக மேலான கிளியாக வளர்த்திட்டு வர்றாங்களே, அந்த கிளியை போய் நீ கொண்டு வான்னு சொல்ற.
ஆமாங்கண்ணா.
அப்படி கிளியை கொண்டு வந்து கொடுத்ததுன்னா, ஆனால் தங்காயி காராள மக்களுக்கும் காளி மன்னருக்கும் கணப்போர் வந்த நேரம், வேளாள மக்களுக்கும் வேட்டுவ காளி மன்னருக்கும் வெனப்போர் வந்த நேரம்.
ஆ
ஆகையால் தங்காயி உனக்கு அந்த கிளி வேண்டாம், நீ வேற கிளி சொல்லு, உனக்கு அந்த கிளி வேண்டாம்.
ம் அதை பார்க்கத்தான் ஆசைப்படுறேன் நீ.
அண்ணா அதுதான் எனக்கு வேணும்னு, வேற கிளியெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாங்கண்ணா.
மேலாட்டு வேடுவர் ராசாக்களுக்கும் மேல வடநாட்டு காராள கவுண்டர்களுக்கும் எத்துப்பழி உத்துப்பழி சண்டைப்பழி போட்டு போர் தொடுக்க வேணும். அது எண்ணத்துல தான் நீ சொல்ற அந்த நாட்டுக்கிளி வேணும்.
அண்ணா அப்படியெல்லாம் நான் நினைக்கவே இல்லைங்கண்ணா.
அப்புறம்
எனக்கு கிளிதான் வேணும்னு சொன்னேன். உங்களை போய் சண்டையெல்லாம் கட்டவா சொன்னேன்.
ஏண்டா கட்டுனாலும் தேவலியே, இங்க இருந்து அங்க போய் மேநாட்டுல நாங்க போருக்குன்னு போயிட்டால் தூக்குன்னு கத்திக்கு துண்டு செய்து எடுத்து கத்திக்கரை செய்து விடுவோம். இதெல்லாம் வெட்டுப்பழி குத்துப்பழி தான் நடக்கும்.
எவ்வளவு தங்காயி பீமரும் காமரும் உள்ளிடக்கும் மன்னமார் இரண்டு பேரும் தானே அந்த கிளியாரதை கொண்டு வந்து கொடுத்தாங்க அண்ணா.
ஆ ஆ
சொல்லுவாங்க பலமொழி பெண் புத்தியும் அதுபோல தங்கச்சியுடைய வெச்ச கேட்டு போனா இந்த வீரவன கேட்டு நம்மளுக்கு பட்ட கிளியாரே பகவந்தி நேரும் அண்ணா,
பின்புத்தியில் ஆ ஏய் ஏய் இது வெட்டக்கிளியாவே நம்மளுக்கு பகவான் நேரம் அண்ணா.
இந்த வெள்ள கிளியாரே நம்மளுக்கு விட வந்து நேரும் அண்ணா.
ஏய் இது வெள்ள கிளியாலே நம்மளுக்கு வினைகள் வந்து நேரும் அண்ணா.
பச்சை கிளியால பகவந்த நேரம் வெள்ள கிளியால விட வந்த நேரமே எங்க அண்ணா. நம்மளுக்கு இப்படி ஒரு தங்க நம்மளுக்கு தேவையில்லை, தங்கச்சி வெட்டுகிறேன் என்று கோடகடி சங்கர் உக்கர கோபத்திலே உறைவாள பிடுங்கிட்டு வந்து தங்கச்சியை வெட்ட வருவார்.
தேவையில்லை. ஆமா.
அப்படி தங்கச்சியை வெட்ட வருகின்ற பொழுதும் எம்பெருமான் சூழ்ச்சியிலே தங்கச்சியை தடுத்து நிறுத்தினாலும் கோடகடி சங்கர் தங்கை என்று எண்ணி ஒரு பதுமையை வெட்டுவார்.
ஆ வெட்டுவார்.
அப்படி பதுமையை வெட்டுகின்ற பொழுது பாருங்க, அண்ணன்மார் சாமியுடைய வீர வரலாற்று கதைகளை கொங்கு மண்டலத்தின் குலதெய்வமாக வாழக்கூடிய சரித்திர நாடக கதைகளை பாடுகின்ற பொழுது இந்த விருமாண்டம்பாளையம் ஆனா ஆவரங்காட்டு அண்ணன்மாருடைய ஆலயத்திலே இந்த வாழ்க்கை வரலாறு பாடுகின்ற பொழுது இன்றைய தினம் அரைக்காலை தங்கத்தைய சங்கர் வெட்ட வருகின்ற பொழுது படுகளமெல்லாம் விழுகம் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ ஹை போது ஆ ஆ பாடுகின்ற போது ஆ விலகம். ஆமா,
படுகளம் விழுந்தாலும் விழுகு, விழுகாம போனாலும் போன சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாது.
நம்ம கடமையை செய்வோம். சங்கர் வெட்டுகின்ற பொழுது சாமிகள் வரும், படுகளமானது விழுகிறதுங்க.
ஆ ஆ
அப்படி விழுந்தா அமைதி காத்து எல்லாரும் உறுதுணையாக இருக்கும்படியாக பணிவன்போடு கேட்டுக் கொள்கிறோம்.
கேட்டுக்கொள்கிறவங்க.
அப்ப வட்டக்கிழங்காத கோடகடி சங்கர் தானே எல்லாம் என் புறவி நம்மளுக்கு இப்படி ஒரு தங்கை நம்மளுக்கு தேவையா?
ஆமல்ல. ஏய் தேவையா?
தங்கத்தை வெட்டுகிற பாருங்க என்று கோடகடி சங்கர் உரைவாக வருவார்.
ஏய் ஆ
அப்ப அருக்காணி தங்கச்சி தானே அண்ணன் எடுத்தகத்தை இரையாக்காம உரையிலும் ஓட மாட்டாங்களே என்று தங்கச்சி தான் முத்துத்தூண் மோகனத்துறை அட்டி மாயவனை வேண்டுகின்ற பொழுது மாயவன் கிருபையில் ஒரு மதுரை உண்டாகுது.
ஆ ஓட மாட்டாங்களே. ஆ
இந்த நேரத்தில் கோடகடி சங்கர் தானே குடப்பிருந்த கத்தியே அனுமக்கிரமணி மரணத்து
ஏய் பிறந்த கத்தியே
பிறந்த கத்தியே செல்வமணி மரணத்து கருக்கு பல்வரியே தங்கள் அனுமந்த போர் கோலம் கொண்டே
பல்கடித்து
போர் போய்
போர் கோலம் கொண்டு
திருவுளியும் குமரசங்கி அப்படியே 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 பிடிங்க, அப்படியே திருப்பி படுக்க வைங்க, மலாக்கு திருப்பி படுக்க வைங்க. நேர நேர நேர. அரக்கானை தங்கச்சியை சங்கர் வெட்டுகின்ற பொழுது பட்ட படுகளமானது விலகும்.
ஆமா, சரி.
விழுந்திருக்குது, இன்னும் விழுக போகுது.
ஆ
அதை கொண்டு வந்து படுக்க வைங்க. தூக்கிட்டு வந்து அந்த உள்ள ஒரு மாத்துக்கிறது போடு
மாத்து கணக்கு மாத்து வேட்டி எடுத்தாங்க.
போடு போடு போடு. இரவ இரவ இரு, கொஞ்சம் பொறு பொறு, மாத்து போட்டு
அவர்களை கண்கள் ரெண்டு செவரலி போல போச்சு.
போடை.
இரண்டாப்பட்டவர் தானே அண்ணனுக்கு கொல்ல வேண்டாம்.
ஆ அப்ப எட்டான பலமுறை இளைய தம்பி காலான கோடங்களை சங்கர் நானே. எங்க வாங்க வேட்டிக்கு கொண்டு போடுங்க.
வேட்டி உள்ள இருந்து வந்து மாட்டை வச்சு எடுத்து பறிச்சு.
ஓடு
பெண்கள் உழுதே நல்லா மண்ணி கையில் நாலு பேர் பிடிச்சு கொண்டு வந்து படுக்க வைங்க.
வாங்க வாங்க புடிங்க நெக்ஸ்ட் வாங்க. அப்படியே முன்னால வைங்க.
இங்கேயே வரிசை வைங்க. இப்படி
ஒத்தையில போடுங்க.
இப்படியே படுக்க வை. அப்பத்தான் நீளமா போட்டா தானே.
புடிங்க.
விரட்டி விட்டா நல்லா மண்ணி நான் இந்த பாரு ரெண்டு பேர், அந்த பாரு ரெண்டு பேர்,
தலைய மேற்கொண்டு காலை கிழக்குள்ள கொண்டு வடக்கு வை தூக்கிட்டு வாங்க.
அந்த பாரு ரெண்டு பேர், இந்த பாரு ரெண்டு பேர், நாலு பேர் பிடிச்சி கொண்டு வாங்க.
தாளப்பதில் நூறு படுகள் நூத்தி ஏழு படுகள் முழுவது கடைசி எனக்கு.
இதே தர தரன்னு இழுத்துட்டு வராங்களே.
ஒரு பொறு பொறுமையா இருக்கணும்.
நிமிந்து மேலே பிடிங்க. குமிஞ்சிங்கன்னா சமக்க முடியாது. மேலே நிமிந்து பிடிங்க.
ஆட இழுத்துட்டு வாங்க அப்படியே தலை பிடிச்சி இழுத்துட்டு வாங்க.
ஐயா கோர தூக்குனா தான் ஆகு.
இடுப்புல கை போட்டு தூக்கணும் தானே.
எங்களையே நாங்கள் தூக்க முடியல.
இந்த போட்டு போய் குடி.
இப்படி வை, இப்படி வை.
என்ன பண்ற ஐயா?
தர தரன்னு
தள்ளி படுக்க வைங்க.
இன்னொரு பேட்டி எடுத்தாங்க, இன்னொரு பேட்டி எடுத்தாங்க. இந்த பாரு.
இன்னும் அங்க ஒன்று இருக்குது, அங்க ஒன்று இருக்குது.
நல்லா கை கோர்த்து பிடிங்க. அங்க ஒன்று இருக்கணும். இந்த ஒன்று இருக்குது. தள்ளி முட்டா முட்டா படுக்க வைங்க. இன்னொரு மாதம் இன்னொரு வேட்டி போடுங்க. பின்ன
தான் படுக்க வைங்க. அப்புறம் எழுப்புற போது காலை கையை முடிச்சுக்கிட்டு கிடக்கும்.
இன்னொரு வேட்டி போடுங்க. போது இங்கே போட்டு இங்கே இங்கே.
இங்கேயே போடுங்க. ஒன்று தானே, அங்கேயே போறீங்க, இங்கேயே போடுங்க.